தொடர்ந்து வந்து இந்த RSS பாஜக அந்த சித்தாந்த நேர்கள் இருக்கிறவங்க கூடயே வந்து seeman அவர்கள் தொடர்புல இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு எண்ணமும் வருது. நீங்க ரங்கராஜ பாண்டேவை வியூக வகுப்பாளர்னு சொல்றதும், ரவீந்திரன் துரைசாமியை வியூக வகுப்பாளராகவே வச்சிருக்கிறதும், இப்போ பாஜக அண்ணாமலையை நேரடியா ஒன்னா உட்காந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதும் இப்படிதானே தோணுது.
நீங்க ஒரு முடிவோட இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? நாங்க மறுத்து பேசிக்கிட்டே இருக்கோம், நாங்க இல்லைங்கிறோம். நீங்க ஒரு தங்கராஜ் பாண்டவை திமுக அழைக்கலையா? திமுக மேடைக்கு அழைக்க பேச வைக்கலையா? ஏன் அன்னைக்கு அந்த கேள்வி வரல? அந்த விழாவுக்கு வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக கரு நாகராஜன் வந்திருந்தாங்க, அம்மா தமிழிசை வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த மாதிரி பாஜக சார்ந்தவர்களும் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் வந்திருந்தாங்க. அவர்களுக்கு ஒரு அறை கொடுக்கப்படும். அந்த அறையில் வந்து அவர்கள் காத்திருப்பாங்க. இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்பும் அல்ல அதுக்கு அப்புறமும் ஓய்வுக்காக ஒரு அறை இருக்கும், அதுல இருக்கிறது தான்.
ம்
இதனால வந்து தனியா போய் சந்திச்சாங்க, தனியா அவர்கள் இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை. இடியினால் மிகப்பெரிய அளவில் வந்து இவர்களுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இவர்களின் மண்டவாளெல்லாம் வெளியில வருது. நேருவோட மகன் அவர்கள் வந்து 30 கோடி அளவுக்கு வந்து ஐஓபியில வந்து வாங்கியிருக்காரு மறைமுகமாக. நாங்கள் இந்தி என்பது முற்றுமுழுமாக வேணான்னு தானே சொல்றோம். நாங்க நீங்க எந்த விருப்ப மொழியா இருந்தாலும் படிங்கன்னு தான் சொல்றோம். ஹிந்தி படிங்கன்னு சொல்லுங்க, அது எப்படி ஆதரவாகும்?
இல்ல, அதுவே வந்து இந்திக்கு ஆதரவானதுன்னு சொல்றாரு.
ரெண்டே விஷயம் தாங்க. திமுக ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுது, அதை ஒருத்தன் எதிர்க்கிறான். நாங்கள் ரெண்டு பேரும் வெவ்வேறு தளத்திலிருந்து எதிர்க்கிறோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதிர்க்கிற ரெண்டு பேரும் ஒன்றுங்கிறாங்க. அப்படி கிடையாது. நீ திருட, மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், நீ திருட, நீ வந்து சரியா செய்யலைன்னு நாங்க ரெண்டு குற்றச்சாட்டுனா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு நீ சொல்லாத. இத்தனை ஆண்டு காலமா இந்த மண்ணில் நீ ஆண்டுட்டல, எந்த இடத்துல நீ வந்து தமிழை தூக்கி பிடிச்சிருக்கீங்க, எந்த இடத்துல தமிழை வாழ வச்சிருக்கீங்க, நீங்க அதை நிரூபிங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சசிகுமார் அவர்கள். நான் வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
seeman அவர்கள் வந்து மோடியை வந்து ஒடிசால சந்திக்கிறதா பல தகவல்கள் வெளியே வந்திருக்கு. பாஜக வந்து ரொம்ப நாளாவே நாம் தமிழ் கட்சிக்கு கூட்டணிக்காக வலை வீசிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகளும் வந்துட்டு இருக்கு. ஒடிசால போய் seeman அவர்கள் மோடியை சந்திப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஒருபோதும் அப்படி ஒரு நிகழ்வு நடக்க போகிறதில்ல. தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு தேர்தல் நெருங்கி விட்டதுனால நாம் தமிழர் கட்சி மீது ஒரு அவதூறையோ இல்லை ஒரு மாற்று சித்தாந்தத்தோடு இணைகிறாங்க, இந்த கட்சி வந்து பாஜகவோட சேர்ந்துடும், இது இன்னைக்கு நேற்று சொல்ல, தொடர்ச்சியாக இந்த அவதூறுகளை பரப்பி கொண்டு தான் இருக்காங்க.
ம்
அப்படி ஒரு நிகழ்வு நடப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அண்ணன் சொன்ன மாதிரி இன்னும் வந்து ட்ரம்ப் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, புட்டின் கேட்டுட்டு இருக்காருங்கிற கதை தான் அது. அந்த மாதிரி தான் இது ஒரு யூகம்னு சும்மா ஒரு பரப்பக்கூடிய ஒரு அவதூறு தான் நான் நினைக்கிறேன். மித்தபடி பாஜகவுடன் இணைய போகிறது, பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறாங்க அப்படிங்கிற எந்த ஒரு முகாந்திரமும் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரி ஒருபோதும் இணையாதுங்கிறது தான் கட்சியோட நிலைப்பாடு.
இதை வந்து திமுக ஊடகங்கள் சொல்லியிருந்தா நீங்கள் சொல்றதை ஏற்றுக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் வந்து தினமலர்ல வந்து இதை செய்தியாகவே போட்டுருக்காங்க. தொடர்ந்து ஒரு 3-4 நாட்களாகவே இதை போட்டுட்டு இருக்காங்கன்றப்போ இது வந்து சந்திப்பாரோ அப்படின்ற மாதிரி, இல்லை மோடி இதை விரும்புகிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு இதுவும் இருக்கு.
இல்லை, நீங்கள் அந்த பக்கத்துலேருந்து நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். அவர்கள் ஒரு கூட்டணிக்காக முயற்சி செய்யலாம். அவர்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணி திமுக எதிர்ப்பதற்கு நாம் தமிழர் கட்சி வலுவாக வளர்ந்து வருகிறது.
ம்.
இந்த கட்சி நம்மோடு இணைந்தால் நல்லா இருக்குங்கிற நோக்கம் அவர்கள் இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மோடிக்கும் இருக்கலாம், பாஜகவுக்கு இருக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை.
மோடிக்கு இருக்கலாம். ம்.
நம்ம வந்து அவர்களோட யூகத்துக்கு நம்ம எதுவும் பதில் சொல்ல முடியாது. நாம் தமிழர் கட்சியோட கோட்பாடு, கொள்கை, கட்சி தனித்து தான் செயல்படும்.
ம்.
அது தேசிய கட்சியோடையும் திராவிட கட்சியோடையும் கூட்டணி இல்லைங்கிற நிலைப்பாட்டில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
அவர்கள் இருவருமே வந்து இந்த இனத்திற்கும் இந்த மண்ணிற்கும் எதிரானவர்கள். இந்த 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 சித்தாந்தம் இந்த மண்ணிற்கு ஏற்புடையது அல்லங்கிறத எங்களோட நிலைப்பாடு. அதனால ஒருபோதும் அந்த கட்சிகளோட கூட்டணி கிடையாது.
ம். ம். ஏற்கனவே வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சாங்கன்னு சொல்லிட்டு அவர் seeman அவர்கள் மறுத்துட்டார். இருந்தாலும் அண்ணாமலை சந்திச்சாரு, தனி அறையில உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. இப்படியெல்லாம் வந்துட்டு இருக்குல்ல.
அதாவது இதற்கு முன்பு ஒரு கூட்டம் நடந்தது, அதில் வந்து ஒரு கலந்தாய்வு நடந்தது, ஒரு நியூஸ் சேனல் நினைக்கிறேன். அதற்காக அண்ணன் போயிருந்தாங்க. அந்த விழாவுக்கு வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக கரு நாகராஜன் வந்திருந்தாங்க, அம்மா தமிழிசை வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி பாஜகவை சார்ந்தவர்களும் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் வந்திருந்தாங்க. அவர்களுக்கு ஒரு அறை கொடுக்கப்படும். அந்த அறையில் வந்து அவர்கள் காத்திருப்பாங்க. இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்பும் இல்லை அதுக்கு அப்புறமும் ஓய்வுக்காக ஒரு அறை இருக்கும், அதில் இருக்கிறது தான்.
ம்.
இதனால வந்து தனியாக போய் சந்திச்சாங்க, தனியாக அவர்கள் இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை. நான் என்ன சொல்றேன், அப்படி சந்திக்கிறதுல என்ன தவறுன்னு கேட்குறேன்.
இல்ல, அப்படி தப்பி தவறி கூட திமுக சார்ந்தவரோட நிகழ்ச்சியில போய் கலந்துட்டு சந்திக்க மாட்டீங்களே.
அப்படிலாம் இல்லையே, அப்படிலாம் இல்லையே. இதற்கு முன்பு பல நிகழ்ச்சிகள் அண்ணன் கலந்துருக்காங்க, அவங்களோட பேசியிருக்காங்க.
ம்.
பல தமிழிச்சி தங்கபாண்டியன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை பல அமைச்சர்களோடு சந்திச்சிருக்காங்க. இதற்கு முன்பு கூட புதுக்கோட்டையை சேர்ந்த அமைச்சர் மெய்யநாதன் பங்கு பெற்ற நிகழ்ச்சியில் கூட அண்ணன் பங்கு பெற்று அவங்களோட பேசியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது.
ம்.
அந்த மாண்பு நாகரிகம் வந்து தமிழர்களுக்கே உரியது. அதில் வந்து இதற்கு முன்னாடி அண்ணாமலை கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் ரெண்டு பேரும் போயிருக்கும்போது ஆற தழுவி கட்டிப்பிடிச்சிருக்காங்க. ஐயா சைதை துரைசாமி அவர்கள் மகன் இறப்புக்கு போகும்போது கூட அண்ணன் பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு யதார்த்தமான நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான், அரசியல் நாகரிகம் தான் அது.
ம். அரசியல் நாகரிகம்னு சொல்றீங்க. ம்.
அதனால வந்து இதுக்கு வந்து ஒரு இட்டுக்கட்டு பேசுகிறவர்கள் வந்து கூட்டணியில் சேர போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொய்யாக பரப்பக்கூடியது தான்.
ம்.
பாஜக வந்து என்னைக்கு வந்து ஐயா நிர்மலா சீதாராமன் அண்ணன் seeman பார்த்தாங்களோ சொல்லிருக்கிறேன், அன்னைக்கு அடுத்த நாள் தான் நேரு போய் பார்த்துருக்காரு.
ம்.
இதற்கு முன்பு கனிமொழி பார்த்துருக்காங்க. இதற்கு முன்பு பல அமைச்சர்கள் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் சந்திச்சிருக்காங்க. இதெல்லாம் புகைப்படமாக வெளியில் வந்து பேசப்பட்டது. அப்போ அதெல்லாம் அதுக்கு என்ன காரணம், எதற்காக அவர்கள் சந்திச்சாங்க, என்ன நோக்கத்துக்காக சந்திச்சாங்க, இதெல்லாம் இருக்கு இல்லையா?
புரியுது. ம்.
என்னைக்கு இங்கே ரைடு நடக்குதோ, இடி ரைடு இங்கே என்ன நடக்குதோ, அடுத்த நாள் விமானம் ஏறி போய் அமித்ஷா சந்திச்சுட்டு வர்றாங்க. இதற்கு என்ன காரணம்? இதை பற்றி ஏதாவது ஊடகங்கள் பேசியிருக்காங்க சொல்லுங்க.
ம்.
அப்போ எவ்வளவு திரைக்கு பின்னால் இவர்கள் தொடர்ச்சியாக இடியினால் மிகப்பெரிய அளவில் வந்து இவர்களுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இவர்களின் மண்டவாளெல்லாம் வெளியில் வருது.
சரி.
இவர்கள் செய்த ஊழல்கள் எல்லாம் படிப்படியாக இன்னைக்கு நேரு அவர்கள் வந்து நேருவோட மகன் அவர்கள் வந்து 30 கோடி அளவுக்கு வந்து ஐஓபியில் வந்து வாங்கியிருக்காரு மறைமுகமாக ஷெல் கம்பெனிஸ் மூலியமாக.
ம்.
அது தொடர்பாக இன்னைக்கு வந்து மிகப்பெரிய இடி ரெய்ட் நடந்துகிட்டு இருக்கு. பல கோடி ரூபாய்கள், பல கோடி ரூபாய்கள் அவரோட தம்பி பேர்ல, ரவிச்சந்திரன் பேர்லாம் இருக்கு. இதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இதை மடைமாற்றுவதற்காகவும் இவர்கள் வந்து பாஜகவுடன் சேர்ந்து கொண்டு எங்களை வந்து காழ்ப்புணர்ச்சியால் செய்கிறாங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை பிடிக்காத திமுக இந்த மாதிரி தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டே இருக்கும்.
இது ஏன் மீண்டும் மீண்டும் ஊடகங்கள் கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 2021 தேர்தலில் முதல்வரான உடனே ஸ்டாலின் அவர்களை நேரில் போய் சந்திச்சுட்டு வந்தார், நம்முடைய அண்ணன் seeman அவர்கள் சந்திச்சுட்டு வந்தார். ஆனால் அதற்கு பிறகு ஒரே ஒரு கோரிக்கை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுக்கல. இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பல கோரிக்கைகளை நீங்கள் நேரில் போய் கொடுத்துருக்கீங்க. அப்போ இது ஒரு சந்தேக பார்வையாக இருக்கிறதுல தப்பு இல்லைல்ல?
இல்லை, இது நடக்கும் தெரிஞ்சு இப்போ தைப்பூசத்துக்கு விடுமுறைன்னு கேட்டு அவர் வந்து அறிவிக்கக்கூடிய இடத்துல இருந்து அதை அறிவிப்பாக அடித்து இன்னைக்கு விடுமுறை கிடைச்சிருக்கு.
ம். சரி.
சரிங்களா? இந்த 2021க்கு அப்புறம் வந்த திமுகவின் மிக மோசமான ஆட்சியில் நீங்கள் எதை சொல்லி நடக்கும்?
ம்.
நீங்கள் பல அறிக்கைகள் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு 3ல 4 அறிக்கைகள் வரும்.
ம்.
இந்த திமுக அரசை கண்டித்தும் திமுக அரசை கேட்டும் இந்த மாதிரி மாற்றங்கள் வேணும்னு சொல்லி பல அறிக்கைகள் எதற்குமே செவிசாக்கலையே.
ம்.
இன்னைக்கு வந்து ஆலய நுழைவு போராட்டம் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தானே இன்னைக்கு வந்து சேகர் பாபு அவர்கள் அந்த முயற்சியை எடுக்கிறாரு. ஆமா, நாங்கள் வந்து ஒரு வாரத்தில் திறக்கிறோங்கிறாரு. இந்த மாதிரி நீங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் செய்தாலே தவிர நீங்கள் போய் மனு கொடுக்கறதுனாலயோ எதையுமே இந்த அரசு செவிசாக்காது. நேரடியாக நீங்கள் எத்தனை போராட்டங்கள்ங்க, ஒவ்வொரு துறையும் இன்னைக்கு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதெல்லாம் செவிசாக்க பேச்சுவார்த்தை கூட கூப்பிடல யாரையுமே. இது வரைக்கும் யாருக்குமே பல ஆண்டு காலமாக சம்பள நிலுவையில் இருந்து கொடுக்கப்படாமல் இருக்கு. ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்படலையே, இன்னைக்கு வந்து சாலை பணியாளர்களுக்கு ஓய்வு ஊதியம் கொடுக்கப்படலை. இத்தனை போராட்டங்களுக்கும் ஒரு தீர்வுமே காணாத அரசுகிட்ட நீங்க எப்படி போய் நேரடியாக மனு கொடுத்து என்ன செய்ய போகுது?
ம்.
அது ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒன்று. அது அந்த காரணத்தினால்தான் நாங்கள் நேரடியாக ஸ்டாலின் அவர்களை சந்திச்சோம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களால் முடியும், ஸ்டாலினால முடியாதுன்னு சொல்றீங்க.
அதுக்கு உதாரணம் இருந்திருக்குல்ல, போன அரசு செய்து காட்டியிருக்குல்ல. நம்ம போய் கோரிக்கை வைக்கும்போது அதை செவிசாய்த்து பல விஷயங்கள் செய்து கொடுத்துருக்குல்ல. அந்த தார்மீக இது கூட உங்கள்கிட்ட இல்லைங்கிற.
ம்.
அந்த அளவுக்கு மிக மோசமான அரசாக தான் இன்னைக்கு ஆளும் கட்சி. நீங்கள் அவருக்கு அவர் கட்சி ஆளுகுதா என்னன்னு கூட தெரியாது. ஆளும் அதிமுக கட்சின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவர் வந்து அந்த நிலைமையில இருக்கிறவர்கிட்ட போய் நீங்கள் மனு கொடுத்தா என்ன, நேரடியாக பேசினா என்ன, ஒன்றும் அவருக்கு விளங்க போகிறதும் கிடையாது. இங்கே என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரிய போகிறது கிடையாது. அவர்கிட்ட துண்டு சீட்டை கொடுத்தா எடுத்து படிப்பார், அவ்வளோதானே தவிர திருப்பி மறுபடியும் அந்த துண்டு சீட்டை வெளியில் வச்சுட்டு படிங்கன்னு சொன்னால் கூட தெரியாத அந்த முதல்வரை தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். அவர்கிட்ட போய் என்ன போசி என்ன பிரயோஜனம்?
ம். புரியுது. தொடர்ந்து வந்து இந்த RSS பாஜக அந்த சித்தாந்த நேர்கள் இருக்கிறவங்க கூடயே வந்து seeman அவர்கள் தொடர்புல இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு எண்ணமும் வருது. நீங்க ரங்கராஜ பாண்டேவை வியூக வகுப்பாளர்னு சொல்றதும், ரவீந்திரன் துரைசாமியை வியூக வகுப்பாளராகவே வச்சிருக்கிறதும், இப்போ பாஜக அண்ணாமலையை நேரடியா ஒன்னா உட்காந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதும் இப்படிதானே தோணுது.
நீங்கள் ஒரு முடிவோடு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆ.
நாங்கள் மறுத்து பேசிக்கிட்டே இருக்கோம், நாங்கள் இல்லைங்கிறோம். நீங்கள் ரங்கராஜ் பாண்டாவை திமுக அழைக்கலையா?
ம்.
திமுக மேடைக்கு அழைக்க பேச வைக்கலையா?
ம்.
ஏன் அன்னைக்கு அந்த கேள்வி வரல? போனது இல்லையா ரங்கராஜ் பாண்டே அவரோட நிகழ்வுக்கு?
ம்.
எந்த பாஜக காரர்களையும் அவர்களோட தொடர்பு இல்லையா? ஏன் இதற்கு முன்பு இந்த ஷோவோட அவர் தொடர்புல இல்லையா? என்ன அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை பிடிக்காம நீங்கள் என்ன காரணங்கள் சொல்லி நீங்கள் பிஜேபியோட நீங்கள் முடிச்சு போட்டாலும் இந்த மண்ணில் பிஜேபி வரக்கூடாதுங்கிறதை மூர்க்கமாகவும் தீர்க்கமாகவும் கட்சி கொள்கையாகவே வகுத்து நிற்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ம்.
அதில் நீங்கள் எந்த சமரசமும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு மனித மாண்பு, நீங்கள் அவரோட பேசக்கூடாது, அவரோட பழகக்கூடாது, இந்த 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 மண்ணில் ஒருத்தரை வந்து வரவேற்கக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் என் கருத்தில் உறுதியாக இருக்கும் முறை நீங்கள் அண்ணன் பேசின பார்க்கணும். நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டே இன்னைக்கு வந்து தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக எதிர்த்து பேசலையா? தமிழ் மீது நீங்கள் எவ்வளோ வன்மமாக இருக்கீங்கன்னு எடுத்து சொல்லலையா? தமிழை நீங்கள் எப்படி வந்து எல்லாம் பின்னோக்கி கொண்டு போறீங்கன்னு சொல்லலையா?
ம்.
அப்புறம் எந்த இடத்துல சமரசம் அடைஞ்சு நின்னாங்க?
இல்ல, அதுலயே கூட சுபவீரபாண்டியன் அவர்கள் சொல்றாரு, நாங்க வந்து ஆங்கிலத்தை வந்து எதிராக நிறுத்தல, இந்தியை தான் தமிழுக்கு எதிராக நிறுத்துறோம். ஆனா seeman அவர்கள் வந்து ஆங்கிலத்தை இந்தி தமிழுக்கு எதிராக நிறுத்துறாரு, இது வந்து ஆங்கிலத்திற்கு இந்திக்கு வந்து ஆதரவா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து நுட்பமான அரசியலை seeman மாணவர்கள் மத்தியில விதைச்சிருக்காருன்னு சொல்லிட்டு சுபவீரபாண்டியன் அவர்கள் பேசியிருக்காரு.
நாங்கள் என்ன சொல்லிட்டோம்? ஹிந்தி வேணும்னு சொல்லிட்டோமா?
ம்.
நாங்கள் ஹிந்தி என்பது முற்றுமுழுமாக வேணான்னு தானே சொல்கிறோம். நாங்கள் நீங்கள் எந்த விருப்ப மொழியாக இருந்தாலும் படிங்கன்னு தான் சொல்கிறோம்.
சரி. ம்.
உங்களை நாங்கள் போய் ஹிந்தி படிங்கன்னு சொல்ல, அது எப்படி ஆதரவாகும்?
இல்ல, அதுவே வந்து இந்திக்கு ஆதரவானதுன்னு சொல்றாரு.
அது எப்படி ஆதரவாகும்?
ம்.
எதுவுமே வேணான்னு சொல்கிற இடத்துல எப்படி அது போய் ஆதரவாகும்? நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் ஹிந்தி வேணான்னு நீங்கள் சொல்கிறீங்களா? எந்த இடத்துலையாவது நீங்கள் நடத்துகின்ற பள்ளிகளில் ஹிந்தி நடத்தாமல் இருக்காங்களா?
இந்தி பாடம் இல்லாமல் இருக்கா? நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
உங்களோட சன்சைன் ஸ்கூலாக இருக்கட்டும், நீங்கள் நடத்தக்கூடிய அத்தனை சிபிஎஸ்சி ஸ்கூல், திமுக காரர்கள் நடத்தக்கூடிய ஸ்கூல் எல்லாத்தையும் நீங்கள் போய் சொல்ல முடிஞ்சா?
ம்.
சரி, ஓகே, அப்படியே வச்சுங்க. இந்த இந்த அளவுலையும் ஹிந்தியை நீங்கள் இந்த இந்த மாநிலத்தை வந்து முற்றிலுமாக நீங்கள் அப்புறப்படுத்திருக்கீங்களா? இல்லையே. எதுவுமே நீங்கள் அதற்கான திட்டங்கள் எதுவுமே கொண்டு வரலையே.
புரியுது.
எதையுமே நீங்கள் பொத்தாம்புதாக எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு வாக்கு அரசியலுக்காகவும் இல்லை வெற்று கூச்சலுக்காகவும் தான் இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துறீங்க தான் எங்களோடது. நீங்கள் ஒரு முழு முழுதாக தமிழை மட்டும் ஆளணும், வாழ வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எத்தனையோ நல்ல திட்டங்களை, எத்தனையோ தமிழை வாழ வைக்கிறீங்க. நீங்கள் இன்னும் வந்து அரசு துறைகள்லையும் சரி, இல்லை வெளியில் இருக்க தனியார் துறைகளும் இப்போ வெளியில் இருக்கிற பலகைகள்லையும் சரி, எதுலேயுமே நீங்கள் தமிழை சரியாக கொண்டு வரலையே, அதை கூட உங்களால் நடைமுறைப்படுத்தலையே.
ம்.
இன்னைக்கு செம்மொழி பூங்கான்னு ஒன்று, இது ஆய்வகம்னு ஒன்று ஆரம்பிச்சிங்க, அது சும்மா கிடக்கு, வெறும் ஆர்ச் மட்டும் போட்டு எதுவும் நடத்தாமல் அப்படியே கிடக்கு.
ம்.
அந்த இடம் அப்படியே காலியாக கிடக்கு.
ம்.
அதை வைத்து நீங்கள் என்ன என்ன வளர்ச்சி இந்த நான் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தீங்க? இல்லை தமிழில் படித்தவர்களுக்கு, தமிழிலே தாய்மொழியை கொண்டவர்கள், தமிழே பாடமாக முதன்மை பாடமாக எடுத்து படித்தவர்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் முன்னுரிமை கொடுத்துருக்கீங்க?
புரியுது. ம். புரியுது.
அரசு வேலைகளாக இருக்கட்டும், இல்லை இங்கு நடக்கக்கூடிய அனைத்து துறைகளாக இருக்கட்டும், நீங்கள் அவர்களுக்கு முதன்மையாக இந்த தமிழ் படிச்சிருக்கீங்க, தமிழை மட்டுமே நீங்கள் வந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும், இல்லை வந்து உங்களோட காலேஜ் கல்லூரி வரைக்கும் நீங்கள் தமிழ்லேயே தான் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு இதிலெல்லாம் வந்து முதன்மையாக இடம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஏதாவது ஒரு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்களா?
புரியுதுங்க.
இல்லையே.
ஆனால் இதெல்லாம் எனக்கு புரியுதுண்ணா. ஆனால் சுபவீரபாண்டியன் சொல்கிறதே ஒன்று தான். திமுகவினுடைய மாணவர் அணி மாநாட்டில் நாங்கள் என்ன எடுத்து வச்சோம்னா, தமிழுக்கு எதிராக இந்தி, தமிழுக்கு இந்தி சரிக்கு சமமானது இல்லை அப்படின்னு எடுத்து வச்சோம். ஆனால் seeman அவர்கள் நேற்று சொன்னப்போ எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம், உன் தாய்மொழியை தாண்டி எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம்னு சொல்கிறாரே தவிர இரு மொழின்ற வார்த்தை அவர் வாயில வரல, ஆங்கிலம் தமிழ்ன்றது வரல அப்படின்றது சொல்லியிருக்காரு.
நான் எங்களோட ஆட்சி வரையீடுல நாங்கள் கொடுத்துருக்கோம், செயற்பாட்டு வரைவிலே கொடுத்துருக்கோம். நாங்கள் என்ன சொல்கிறோன்ட்டு.
ம்.
நீங்கள் வந்து பயிற்சி மொழியை உங்கள் இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
மும்மொழிக்கு ஆதரவாக தான் கொடுத்துருக்கீங்க. ம். ம்.
நாங்கள் தமிழை கட்டாய மொழிங்கிறோம், பயிற்சி மொழியாக நீ ஆங்கிலம் கற்றுக்கொள்ளுங்கிறோம்.
ம்.
மூன்றாவதாக நீ எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கொள், அது தொடர்பு மொழி. நீ இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகிற, உனக்கு அது தேவைப்படுதுன்னா நீ ஆங்கிலத்தை படி, இல்லை பிரான்ஸுக்கு போகிறன்னா நீ ஃப்ரெஞ்சை படிச்சுக்கோ.
ம். இல்லை, அண்ணாமலையும் அதான் சொல்லியிருந்தார், இதுவும் மும்மொழிக்கும் எந்த விதமான வேறுபாடுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
இல்லையே, இல்லையே, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் விருப்பமாக படிக்கிறது வேற, மூன்றாவது மொழியை கட்டாயமாக ஏதாவது படிக்கணும்.
ம்.
நாங்கள் சொல்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. நாங்கள் அவங்க சொல்கிறது ஹிந்தியை படித்தே ஆகணுங்கிறாங்க.
ம்.
ரெண்டு நல்லா நல்லா பார்த்துங்க. இப்போ எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, மூன்றாவதாக இந்த இடத்துல ஹிந்தி டீச்சர் தான் இருக்கான்னு கொண்டு வருவாங்க.
ம்.
அவங்க கொண்டு வருவாங்க, நீ இந்த இடத்துல ஹிந்தி தான் படிச்சாகணும், நீ ஃப்ரெஞ்சு கிடைக்கிறீங்க.
ம்.
இங்கே நாங்கள் சொல்கிறது அப்படி இல்லை. இந்த ஃப்ரெஞ்சு மொழிங்கிறது நீ வேணும்னா கற்றுக்கலாம், உனக்கு அது தனிப்பட்ட விருப்பமாக இருந்தால் நீங்கள் கற்றுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் அது வந்து கட்டாய மொழின்னு கிடையாது. இப்போ தான் அவங்க வந்து இந்திய கட்டாய மொழி ஆக்கலன்னு இந்த இந்த இரண்டாவது முறையாக அவர்கள் மாற்றி அமைத்த இந்த இதில் தான் வந்து பிரதமர் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இப்படி மாற்றிருக்கோன்னு சொல்கிறாங்க.
புரியுது. ம்.
அதுவும் இன்றைக்கி முழுமையாக நம்மளுக்கு தெரியல, இதுதான் கொண்டு வர போகிறாங்களா இல்லை அதற்குள்ள சமஸ்கிருதத்தையும் எடுத்துகிட்டு வர போகிறாங்க நம்மளுக்கு தெரியல. நாம் என்றுமே அதை ஆதரிக்கவில்லை. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், ஹிந்தியை நாம் எதுவும் ஆதரிக்கவே இல்லை.
ம்.
ஆனால் இவங்க அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க, கொண்டு வர்றாங்க. இவர்கள் அவர்கள் ஒன்றா நினைக்கிறேன், அப்படிலாம் கிடையாது.
ம். புரியுதுண்ணா.
ரெண்டே விஷயம் தாங்க. திமுக ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுது, அதை ஒருத்தன் எதிர்க்கிறான். இந்த கட்சியை சேர்ந்தவன் எதிர்க்கிறான், இன்னொரு கட்சியை சேர்ந்தவன் எதிர்க்கிறான். நாங்கள் ரெண்டு பேரும் வெவ்வேறு தளத்திலிருந்து எதிர்க்கிறோம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எதிர்க்கிற ரெண்டு பேரும் ஒன்றுங்கிறாங்க. அப்படி கிடையாது. நீ திருடன், மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், நீ திருட, நீ வந்து சரியாக செய்யலைன்னு நாங்கள் ரெண்டு குற்றச்சாட்டுனா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுன்னு நீ சொல்லாத. இங்கே அது அந்த ஒரு கட்டமைப்பை தான் உருவாக்க பார்க்குறாங்க.
அதான் திமுகவுக்கு எதிராக வந்து ஒரே அணியில வந்து 2 பேரும் திரள்றாங்கன்ற மாதிரி தான் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க.
திமுக எதிர்ப்பதில் ஒன்றிணைந்து எதிர்க்கல என்ன தப்பு இருக்குது? ஆனால் நாம் இணைகிறது தானே முடியாதுன்னு சொல்கிறோம் நாங்கள்.
ம்.
அந்த மாதிரி இணையறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தானே சொல்கிறோம்.
ம். புரியுதுங்கண்ணா.
நானும் திருடேன்னு உங்களை சொல்கிறேன், இவரும் திருடேன்னு சொல்கிறாரு. நீ இல்லைன்னு நிரூபி.
ம்.
இத்தனை ஆண்டு காலமாக இந்த மண்ணில் நீ ஆண்டுட்டல்ல, எந்த இடத்துல நீ வந்து தமிழை தூக்கி பிடிச்சிருக்கீங்க, எந்த இடத்துல தமிழை வாழ வச்சிருக்கீங்க, நீங்கள் அதை நிரூபிங்க.
ம்.
நீங்கள் வந்து அடுத்த மொழியை நீங்கள் யோசிக்கிறீங்க. என் மொழி சிறந்ததுன்னு சொல்லுங்கள், அதான் நாங்கள் சொல்கிறோம். தமிழ் மொழி சிறந்தது, தமிழை வாழ வைப்போம், தமிழை ஆள வைப்போம், தமிழ்நாட்டில் தமிழை தவிர வேறு என்றும் இல்லை, நீ கொண்டு வா. தன்னால் ஹிந்தியும் வராது, ஆங்கிலமும் இங்கே வராதே.
புரியுதுண்ணா.
நீ இதை நீ உயர்த்தி பிடிக்கவே இல்லையே. நீ இதை ஒரு பூச்சாண்டி இல்லாத ஒன்றை நீ கொண்டு வந்து கொண்டு வந்து காட்டிக்கிட்டே இருக்கே.
ம்.
பாரு, நான் ஹிந்தி எதிர்க்கிறேன், ஹிந்தியை எதிர்க்கிறேன்னு தான் சொல்றியே தவிர தமிழை நீ வாழ வைக்கலன்னு தான் எங்களோட நிலைப்பாடு. நீ தமிழை வாழ வைய, தன்னால் அதை இல்லாமல் போயிடும்.
ம்.
எங்கேயுமே நீ தமிழே கொண்டு வராமல் இல்லாத ஒரு 2% 3% பேர் பேசி கொண்டிருக்கிற இந்த மொழி இந்த உன் நாட்டில் அதையே நான் எதிர்க்கிறேன் பாரு, எதிர்க்கிறேன் பாரு. எப்படி இவர்கள் வந்து சனாதானத்தையும் எப்படி நீங்கள் இங்கே வந்து பார்ப்பனர்களையும் எதிர்க்கிறாங்கன்னு சொல்லி ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்களோ அதே காரணத்தை தான் இங்கேயும் கொண்டு வராங்க.
ம்.
இதுதான் தவறுங்கிறோம். இது நீங்கள் சரியாக செய்யலைங்கிறது தான் எங்களோட குற்றச்சாட்டு.
புரியுதுங்கண்ணா. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வந்து ஸ்டாலின் அவர்களை பல்கலைக்கழக வேந்தராக அறிவிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இது?
அவருக்கு முதல் அது என்னன்னே தெரிஞ்சிருக்காதுங்க. அந்த லெவல் தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து 10 இதை வந்து மசோதாயை வந்து அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க.
10 மசோதா.
எல்லாமே பல்கலைக்கழகத்தில் உருவாக்கக்கூடிய மாற்றங்கள் நிகழ்ந்தது, சரிங்களா?
ஆமாம். ம்.
அது வரவேற்கத்தக்கது, அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஒரு எதிர்த்து போனீங்க, அதுக்கு வந்து குற்றம். ஆனால் அதை விட இது ரொம்ப மோசமான என்னன்னா, துணைவேந்தராக அவர் வர்றதுங்கிறது வந்து உண்மையாலே சொல்கிறேன், இது வந்து அவருக்கு அது தெரியுமா? அதை பற்றி என்ன விவரங்கள் இருக்குமா? அவர் என்ன
இல்லை, ஏற்கனவே 2016-17 ஆண்டுகளில் வந்து பல பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தராவோ வேந்தராவோ முதல்வர் இருந்திருக்காரு.
எந்த முதல்வர் இருந்திருக்கிறார்?
ஸ்டாலின் அவர்கள் இருந்திருக்காரு.
பேருக்கு இல்லையா?
ம்.
அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த நாட்டின் முதல்வராக இருந்து கொண்டே நீங்கள் ஒன்றும் கிழிக்கலைங்கிறேன்.
ஓ.
2021 25 இன்னைக்கு வரைக்கும் 4 வருஷமாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியல. நீங்கள் கல்லூரிக்கு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் வந்து என்ன பண்ண போகிறீங்க? என்னத்துக்கு இப்போ ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது.
ம்.
என்ன, அதுதான் என்னோட நிலைப்பாடு.
ம்.
நீங்கள் 4 வருஷமாக இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்கி 9 லட்சம் கோடிக்கு கடன் ஆக்கிட்டு நீங்கள் வச்சது தான் மிச்சமே தவிர, நீங்கள் இனிமே போய் நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரை போய் என்ன போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? போய் அந்த அங்கியை மாட்டிக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் பட்ட விழாவுக்கு போக போகிறீங்க. எப்படி ஆளுநர் போய் நின்று பட்டமளிப்பு விழாவுக்கு போகிறாரோ அங்கே போய் நின்று கொடுத்துட்டு வர போகிறீங்க, அவ்வளோதான். அதில் நீங்கள் ஒன்றும் துண்டு சீட்டு இல்லாமல் பேச போகிறதும் கிடையாது.
ம்.
அந்த மாணவர்களுக்கு எந்த நற்செய்தியும் கொடுக்க போகிறது கிடையாது.
ம்.
இல்லை அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு, இல்லை அங்கே இருக்கிற கல்லூரிக்கு ஏதாவது மேம்பாட்டுக்கு, இல்லை அங்கே வளர்ச்சிக்கு ஏதாவது திட்டங்கள் கொண்டு வருமா? அதுவும் கிடையாது.
ம்.
எதுவுமே தெரியாத ஒருத்தருக்கு துணைவேந்தர் கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன?